பொறுத்துக கொடுத்திருக்காங்க. இது வந்து மேத்தா எழுதிய நூல்கள், அது சம்பந்தமா பொறுத்துக கொடுத்திருக்காங்க. தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி, இந்த நூல் மு மேத்தாவது. இது எது கூட பொருந்ததுன்னு கேட்டா அவருக்கு வந்து ஒரு புகழை தேடி தந்த கவிதைன்னு சொல்லலாம். மேத்தாவுக்கு வந்து புகழ் தேடி தந்த ஒரு கவிதைனா அது வந்து தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலிங்கிற கவிதை தான் சொல்லப்படுது. அடுத்து சோழ நிலா. இந்த சோழ நிலா எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவும் மு மேத்தாவுடைய நிலா தான். இது ஆனந்த விகடன் பரிசு இருக்குல்ல, அந்த பரிசை வந்து சோழ நிலா தட்டி சென்றது. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, இது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மு மேத்தாவுடைய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சாகித்ய அகாடமி பரிசு வாங்கினது. ஊர்வலம், இந்த ஊர்வலம்ங்கிறது மு மேத்தா அவர்களுடைய ஊர்வலம் தான். இது தமிழக அரசின் பரிசை பெற்றது எதுன்னு கேட்டா அந்த ஊர்வலம். மு மேத்தா எழுதிய நூல் தான் இந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்னு சொல்லிட்டு. இந்த நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசை பெற்றதுன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. 2006ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு பரிசு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யாரோட தொடர்புடையதுன்னு பார்க்க போறோம். தேனி மாவட்டம் மிக முக்கியமா பாருங்க, பெரிய குளம் அப்படிங்கிற ஒரு ஊரு. இந்த தேனி மாவட்டம் பெரிய குளமெல்லாம் முடி என்று ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். என்னன்னா முடியரசன் படிச்சிருக்கீங்களா? அந்த பூங்கோடின்னு சொல்லிட்டு முடியரசன் அவரும் பெரிய குளம் தான். ஆனா இங்க தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் 5/9/1945 பிறந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. அடுத்ததா வருவோம் ரெண்டாவது கூற்று. இவர் வந்து ஒரு படிம கவிஞர்னு சொல்றோம், யாருன்னு கண்டுபிடிக்க போறோம். அடுத்தது திரைப்பட பாடலாசிரியரும் கூட அவரு. மூன்றாவது கூற்று பாருங்க, சென்னை மாநில கல்லூரியில பேராசிரியர் பணியும் அவரு வகிச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னா மு மேத்தா தான். சரிங்களா? மு மேத்தாவும் பெரிய குளத்துலதான் பிறந்தவர், தேனி மாவட்டம். அதே போல முடியரசனும் பெரிய குளத்துலதான் தேனி மாவட்டத்துல பிறந்த கவிஞர் தான் வரும். சரிங்களா? இந்த மு மேத்தாவுக்கு படிம கவிஞர் என்று ஒரு பேர் இருக்கு. படிம கவிஞர்னா மு மேத்தா. இது ரொம்ப இம்பார்ட்டண்டா கேட்பாங்க, பாத்துக்கோங்க. திரைப்பட பாடலாசிரியரும் கூட சென்னை மாநில கல்லூரியில பேராசிரியர் பணியவும் மு மேத்தா பணிபுரிஞ்சிருக்கிறார். கூற்றுகளோடு தொடர்புடைய கவிஞர் யாருன்னு பார்க்க போறோம். இவர் வந்து ஒரு சமூக சிக்கல்கள் எதுவோ அதை தான் வந்து தன்னுடைய எழுத்துல மையக்கருவா வச்சு எழுதுவாரு. அப்படிப்பட்டவர் யார்? அடுத்தது இவர் வந்து ஒரு பாவேந்தர் விருது, தமிழக அரசு வழங்கக்கூடிய பாவேந்தர் விருது பெற்ற கவிஞர். அடுத்ததா இவர் வந்து ஒரு படிம கவிஞர் என்றும் இவரை சொல்லுவாங்க. யாரு அப்படின்னு கேட்டாக்கா மு மேத்தா. இந்த மேத்தா தான் படிம கவிஞர். மேத்தா பாவேந்தர் விருது வாங்கியிருக்கிறாரு. மேத்தா சமூக சிக்கல்களை மையக்கருவாக வைத்து எழுதுபவர் மேத்தா.
கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு பாக்குறோம். அவர் வந்து தமிழக கவிஞர் பேரவைன்னு இருக்கு. அந்த கவிஞர் பேரவையில தலைவரா பணியாற்றி இருக்கிறாரு. முதல் பாயிண்ட். ரெண்டாவதா புது கவிதைக்கு, எப்படி புது கவிதைக்கு ஏற்றம் தந்த கவிஞர்கள்ல இவரும் ஒருத்தர். அடுத்தது காதல் சோகம் இவருடைய பாடல்ல இருக்கும், தமிழ் தாகமும் இருக்கும், சமூக விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் இவருடைய எழுத்துக்கள்ல இருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் வானம்பாடி இதழ் இருக்குல்ல, அந்த வானம்பாடிங்கிற அந்த புதுக்கவிதை இதழ் வாயிலாக தான் இவர் வந்து தமிழ் உலகத்துக்கு அறிமுகமே ஆகிறார். வானம்பாடி இதழில தான் அறிமுகமே ஆகிறாரு. அப்படிப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க, மு மேத்தா. அப்ப மு மேத்தா வானம்பாடி இதழ் மூலமா தான் அறிமுகம். அடுத்து மு மேத்தாவுடைய பாடல் காதல் சோகம், தமிழ் தாகம் ரெண்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம மேத்தாவது சமூக விமர்சனம் கொண்டதாகவும் அவருடைய எழுத்துக்கள் இருக்கும். மு மேத்தா புதுக்கவிதைக்கு ஏற்றம் தந்த கவிஞர்ல மேத்தாவும் ஒருத்தர். தமிழக கவிஞர் பேரவைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? இது மிக முக்கியமானது இந்த பேரவை. இதுல வந்து தலைவராக இருந்தவர் தான் நம்ம மு மேத்தா அவர்கள். தாஜ்மஹால் இருக்குல்ல, தாஜ்மஹாலுடைய காதுல போய் ராமர் கதையை வந்து ஓதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சமய நல்லிணக்கம் பாடிய புதுக்கவிஞர், இஸ்லாமுக்கும் இந்து சமயத்துக்குமான ஒரு சமய நல்லிணக்கம் பாடிய புதுக்கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க, மேத்தா. மு மேத்தா தாஜ்மஹால். இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, மேத்தா தாஜ்மஹால் பத்தி எழுதியிருக்கிறாரு. தாஜ்மஹால் காதில் ராம கதை ஓதலாம்னு சொல்லி எழுதியிருக்கிறார். தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனினுடைய அஞ்சலியா, அந்த தெருப்பாடகன் யாருன்னு பார்ப்போமா என்னும் சமூக விமர்சன நூல் இது. இந்த நூல் தான் இவரை தமிழ் உலகத்துல அறிமுகம் செய்து வச்சதுன்னே சொல்லலாம். இந்த தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி, இதுதான் இவரை தமிழ் உலகத்துக்கு அறிமுகம் செய்து வச்சது. மு மேத்தா. மு மேத்தாவை அறிமுகம் செய்து வைத்தது எதுன்னு கேட்டா அந்த அஞ்சலி தான். தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி தான் அறிமுகம் பண்ணி வச்சிருக்கு. மனச்சிறகு, இது வந்து ஒரு மரபு கவிதை. இதனோட பல சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாரு, பல புதினங்களும் படைச்சிருக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்கிறாங்க. இந்த மனச்சிறகுங்கிற ஒரு மரபு கவிதைய இயற்றது யாருன்னா மேத்தா. மு மேத்தாவுடைய மனச்சிறகு. நாவல்கள் கொடுத்திருக்காங்க. இந்த நாவல்கள்ல தான் நானும் என் கவிதையும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல நானும்னா யாரு? மு மேத்தா தான் அவரை பத்தி சொல்றாரு. மு மேத்தா நானும் என் கவிதையும்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அதே போல நாவல்கள்ல இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, மு மேத்தா, மேத்தாவுடைய கடிதம் யாருக்கு அப்படின்னு கேட்டா பாருங்க, அவளுக்கு ஒரு கடிதம். எவளுக்கு? அவளுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு மு மேத்தா அவர்கள். இதெல்லாம் நாவல்கள் ரெண்டுமே மேத்தாவது தான்.
சோழ நிலா, மகுட நிலா, இது ரெண்டுமே நாவல்கள். நிலா நிலா நாவல்கள். இந்த ரெண்டு நிலாவும் யாருதுன்னு கேக்குறாங்க. நிலா நிலா ஓடிவாங்கிற மாதிரி மேத்தா மேத்தா ஓடிவா, சரிங்களா? இந்த சோழ நிலா மகுட நிலா, அங்க பாருங்க மகுட நிலா மேத்தா உடையதுதான். சோழ நிலா எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஆனந்த விகடன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆனந்த விகடன் பாத்தீங்கன்னா இது எங்க சார் படிச்ச மாதிரி இருக்கு ஆனந்த விகடன்? என் சரிதம்னு சொல்லி உவேசா தமிழ் தாத்தா வந்து அவருடைய வரலாற எழுதியிருப்பாரு என் சரிதம்னு. அந்த ஆனந்த விகடன் தான். இங்க என்ன சம்பந்தம் கேட்டா ஆனந்த விகடன் வந்து பொன்விழா ஆண்டு நடத்தினாங்க. அந்த பொன்விழா ஆண்டுல முதல் பரிசை பெற்று சென்ற நூல் எது அப்படின்னு கேட்டாக்கா சோழ நிலா, the great Chozhan Chola Nila முதல் பரிசை வாங்கிடுச்சு. திருவிழாக்களில் தெருப்பாடகன் அப்படின்னு ஒரு நூல். அதே போல தேசப்பிதா மகாத்மா இருக்கார் இல்லையா, தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனினுடைய அஞ்சலி. இந்த தெருப்பாடகனின் அஞ்சலி தேசப்பிதாவுக்கு இந்த நூல் தான் அவர் வந்து அறிமுகம் பண்ணிருக்கு தமிழ் உலகத்துக்கு பெருமையா. சரி, இந்த ரெண்டு நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. பாருங்க, திருப்பாடகன் திருப்பாடகன் எல்லாம் வந்தாலே மேத்தா மேத்தான்னு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். நூல்கள் கொடுத்திருக்காங்க. இதுல ஒண்ணு வந்து இதயத்தின் நாற்காலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னா இந்த இடத்துல உங்க இதயத்துல நாற்காலி போட்டு உட்கார்ந்தவர் யாரு அப்படின்னா மேத்தான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மேத்தா நாற்காலி போட்டு இதயத்துல மேத்தா உட்கார்ந்தாரு. அடுத்து என் பிள்ளை தமிழ், பிள்ளை தமிழ் நம்ம படிக்கிறோம். இங்க வந்து என் பிள்ளை தமிழ்னு எழுதினவர் யாரு? மேத்தா. மேத்தா என் பிள்ளை தமிழ் எழுதியிருக்கிறாரு. அதே போல நானும் என் கவிதையும்னு கூட எழுதியிருப்பாரு மேத்தா. நந்தவன நாற்காலி, இது ஒரு நாற்காலி வருதா? என்னோட இதயத்தின் நாற்காலி, இது ஒரு நாற்காலி வருதா? இந்த ரெண்டு நூல்களுமே நாற்காலி நாற்காலின்னு வருது. அடுத்தது கண்ணீர் பூக்கள், இன்னொன்னு சாரி கண்ணீர் அஞ்சலி, சரிங்களா? இந்த கண்ணீர் அஞ்சலின்னு ஒண்ணு வருது. இன்னொன்னு தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனினுடைய அஞ்சலி. இந்த அஞ்சலி அஞ்சலி இந்த மாதிரி வந்தாலும் யாருன்னு கேட்டா மேத்தா, மு மேத்தா தான் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வரணும். நாற்காலி நாற்காலின்னு வந்தாலும் மேத்தா தான், அஞ்சலி அஞ்சலின்னு வந்தாலும் மு மேத்தா தான். நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. கண்ணீர் பூக்கள், கண்ணீர் அஞ்சலி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிண ஊர்வலம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, அப்ப வந்து ஒரு ஊர்வலம் போய்கிட்டு இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? கண்ணீர் பூக்களை தூவிக்கொண்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி கொண்டு நம்ம அவங்களுடைய முகத்துக்கு முகத்தை நம்ம பார்த்துக்கிட்டே போறோம். சரியா? கடைசியா காத்திருந்த காற்றை என்ன பண்ணிடுச்சு? எடுத்துக்கிட்டு போகுது காலன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு வானம் ஒரு சிறகு. அடுத்தது இவங்க இறந்ததுக்கு அப்புறம் எங்க போவாங்க?
ஒரு வானம், வானத்துக்கு போறாங்க. அது வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீட்டுக்கு அவங்க போறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த மனச்சிறகு நமக்கு தான் வந்து பதபதைக்குது, ஐயோ இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? இப்ப இறந்ததுக்கு அப்புறம் இறந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் வந்து ஒரு தீக்குச்சியை வச்சு கொள்ளி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது யாருடையது இந்த நூல்கள் எல்லாமே அப்படின்னா மு மேத்தாவுடைய நூல்கள் தான். மு மேத்தாவுடைய நூல்கள் தான். வெளிச்சம் வெளியே இல்லை அப்படிங்கிற போது நீங்க பக்கம் பார்த்து தான் பேசணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிச்சம் வெளியே இல்லைங்கிறது ஒரு நூல், பக்கம் பார்த்து பேசுகிறேன் என்பது ஒரு நூல், மூன்றாவதா வந்து பித்தன் என்ற ஒரு நூல், நான்காவதா கிழிந்த கோடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல்களுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. கிழிந்த கோடு மேத்தாவது. சரி, அடுத்து பித்தன், பி இத்த என் பித்தன் மே இத்தா மேத்தாவுடைய நூல் தான் அது. பக்கம் பார்த்து பேசுகிறேன்னு மேத்தா எழுதியிருக்கிறாரு. நான் வெளிச்சம் வெளியே இல்லை என்பதும் மேத்தாவுடைய நூல்கள் தான். சரிங்களா? புது கவிதை போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் இருக்கு பாருங்க. யார் வந்து இதனுடைய ஆசிரியர்னு கேக்குறாங்க. புது கவிதை போராட்டம் என்பது மு மேத்தாவுடைய போராட்டம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேத்தாவுடைய போராட்டம் தான் அது. கவிதை கொடுத்திருக்காங்க, இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் நீ நட அப்படின்னு சொல்றாரு. யார் தெரியுமா? மேத்தா. மேத்தா தான் நடக்க சொல்றாரு. முகம் பார்க்கும் கண்ணாடி இங்க உண்டு, எனக்கு ஒரு அகம் பார்க்கும் கண்ணாடி அளிப்பதற்கு மறுப்பாயோ அப்படின்னு ஒரு பாடல் வரிகள். இது யாருன்னா மு மேத்தா. மேத்தா தான் முகம் பார்க்கும் கண்ணாடியை பத்தி சொல்றாரு. அதே சமயம் அகம் பார்க்கும் கண்ணாடி அளிப்பாயோ அப்படின்னு கேட்கிறார். அளிப்பதற்கு மறுப்பாயோன்னு கேட்கிறார். இளைய தோழனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல 8ஆம் வகுப்புல உங்களுக்கு கவிதை கொடுத்திருக்காங்க. இந்த கவிதையை படைத்தவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி. இளைய தோழனுக்கு கவிதை மு மேத்தா அவர்கள் வந்து பாடியிருக்கிறாரு. மேத்தா இளைய தோழனுக்கு மேத்தா கவிதை பாடியிருக்கிறார். கவிதையின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கைகுலுக்கிக்கொள் என்று மு மேத்தா இளைய தோழனுக்கு அப்படிங்கிற தலைப்புல இந்த கவிதைய சொல்லியிருப்பாரு. தூங்கி விழுந்தால், எப்படி தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையா மாறுது, இதுவே நீ எழுந்து நடந்தீங்கன்னா அதுதான் உனக்கு வந்து பாதையா மாறுது. இந்த பூமி வந்து படுக்கையா நீங்க பயன்படுத்துறதும் இந்த பூமியை வந்து பாதையா பயன்படுத்துறதும் உங்க கையில தான் இருக்குது. நீங்க தூங்கி தூங்கி விழுறதும் எழுந்து நடக்கிறதும் உங்க கையில தான் இருக்குதுன்னு மேத்தா மேத்தா இளைய தோழனுக்குன்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல இந்த கவிதையை கொடுத்திருக்கிறார். நீ விழித்து எழும் திசைதான் பூமிக்கு கிழக்குன்னு சொல்றாரு. உன்னுடைய அந்த விரல்களில் ஒளிருமா, விரல்களில் ஒளிருமா சூரிய விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இளைய தோழனுக்கு அப்படிங்கிற அந்த கவிதையில தான் மு மேத்தா பாடியிருக்கிறார். மு மேத்தா பூமிக்கு கிழக்குன்னு சொல்றாரு, சூரியனுக்கு விளக்குன்னு சொல்லி மு மேத்தா பாடியிருக்கிறார்.
கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அப்படிங்கிறாரு. அது கவலைகளை தூக்கி கொண்டு திரியறதுக்கு அது ஒன்றும் கை குழந்தை இல்ல, நீ தூக்கிட்டே திரியறதுக்கு அப்படின்னு மு.மேத்தா, மேத்தா தான் இளைய தோழனுக்கு அப்படிங்கிற தலைப்புல இந்த கவிதையை கொடுத்திருக்கிறார்.